எபிசோட்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுதுங்க. வன்மத்தில் மட்டும்தான் இவனுங்க நாமினேஷனே பண்ணுவானுங்க போல. யார் வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற பார்த்து நாமினேட்டே பண்ண மாட்டானுங்க போல. சில பேர் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி நாமினேஷன்ல பண்றாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பவித்ரா, தர்ஷிகா, ரஞ்சித், சத்யா இவங்கெல்லாம் வெளியே போறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்க மூணு இந்த நாலு கேட்டகரியுமே பார்த்தீங்கன்னா உள்ள உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்க. ஆனால் இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நாமினேஷன்ல கொண்டு வர மாட்டாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக கேம் ப்ளே பண்றதுனாலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, போய் வன்மத்தில் எனக்கு வந்து இவனை பிடிக்கல, இவன் நாமினேட் பண்ணா இவன் மேல இருக்க காண்டை வந்து கொட்டினா போதும் எனக்கு அப்படின்ற மாதிரி வரானுங்க. அதுலயும் இந்த டப்பா அருண் வந்து கொட்டுறான் பாருங்க, நீ வந்து நான் மேனிப்புலேட்டிவா இருக்கு அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் நான் பார்த்து சொல்லிட்டு இருக்கான். எனக்கு என்ன புரியலனா, ஆக்சுவலாக நீ பண்ண ஒரு விஷயத்தை வந்து விஜய் சேதுபதி எடுத்து இந்த வாரம் சொல்லலை. அந்த ப்ரொஜெக்ஷன்ற ஒரு வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா டப்பா அருண் யூஸ் பண்ணியிருந்தாப்ல. ஆனால் நான் யூஸே பண்ணல அப்படின்ற மாதிரி மொத்த பேர் முன்னாடி பார்த்தீங்கன்னா சத்தியம் பண்ணியிருந்தான். இதே மாதிரி தான் I swear நான் வந்து அது பேசவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான். விஜய் சேதுபதி கரெக்டாக ஹோஸ்ட் பண்றது ஆளாக இருந்தால் கரெக்டாக அதை எடுத்து பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அசிங்கமாக இருந்திருக்கும், மொக்கம் வாங்கி இருப்பாப்ல. ஆனால் என்ன பண்றது, இவர் என்ன பண்ணிட்டாரு, சேனல் ப்ராடக்ட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர சேஃபாக காப்பாற்றி விட்டாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா டப்பா அருண் இவ்வளோ தைரியமாக வந்து பேசுறது, நீ வந்து மேனிப்புலேட்டிவாக இருக்கு, அப்போ நீ பண்றது என்னடா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல. எனிவேஸ் அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வன்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் நாமினேட் பண்றான். அதே இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஏன் பவித்ராவை நாமினேட் பண்றான்னா, இந்த மாதிரி கேட்டகரி தான் பார்த்தீங்கன்னா வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலாக பவித்ரா, தர்ஷிகா இந்த கேட்டகரிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டே இல்லை, ஆல்ரெடி லீஸ்ட்ல தான் இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள ரொம்ப சேஃபாக கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஓப்பனாகவே பேசாம ரொம்ப எப்படி சொல்றது, மற்றவங்களை பகச்சிக்காம இருப்பாங்களே அந்த மாதிரி பகச்சிக்காம இவங்கெல்லாம் உள்ள இருந்துகிட்டே இருக்காங்க. வந்த நம்ம வந்தோம் ஏதோ இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போகணும் டைலாக் வரும்ல, அந்த மாதிரி இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போகணும்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா ரஞ்சித், சத்யா, பவித்ரா, தர்ஷிகா இவங்க நாலு கேட்டகரியுமே இருக்காங்க. ஸோ இவங்களாம் இந்த மாதிரி சேஃபாக கேம் ப்ளே பண்ணிட்டு நல்லா விளையாடிட்டு இருக்கானுங்களா. அவனுங்க தப்பா விளையாடுறானுங்களோ கரெக்டாக விளையாடுறானுங்களோ அது மேட்டர் இல்லை. ஆனால் அவனுங்க விளையாடுறானுங்களே, ஸோ அவனுங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாமினேஷன் வந்து அவங்களாம் வெளியே போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. இவ்வளோ நாள் நாமினேஷன் பார்த்தும் கூட யார் வெளியே போறாங்க? இப்போ ரஞ்சித் சிவகுமார் வந்து லாஸ்ட் வீக் வெளியே போனார்ல நேற்று. ஸோ அவர் வெளியே போனதுக்கான காரணம் என்ன? அவர் கேம் வந்து பேடா ப்ளே பண்ணாரு அப்படின்றதுக்கோசம் இல்லை, அவர் கேமே விளையாடல அப்படின்றதுக்கோசம் தான் பார்த்தீங்கன்னா சிவகுமார் வெளியே போனார். ஸோ இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் தூக்கி நாமினேஷனில் போட்டால் தான் இவங்க வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னுமே நாமினேஷன் ப்ராசஸ் என்னன்னே புரிஞ்சிக்காம அவனுக்குள்ள இருக்க மொத்த வன்மத்தையும் வந்து கொட்டிக்கிட்டு இருக்கான். இது எனக்கு ஒன்றுமே புரியலைங்க, எப்போதான் அவனுங்க திருந்த போறானுங்க அப்படின்னு. ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நாமினேட் பண்றாங்க. இப்போ ரஞ்சித்தை நாமினேட் பண்றதாகட்டும், அது மாதிரி பவித்ராவை நாமினேட் பண்றதாகட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலிட் நாமினேஷன். இவங்கெல்லாம் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்கேஸ் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் கெஸ் பண்றது என்னன்னா, இப்போ அதிகமாக உள்ள வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. ஸோ டபுள் எவிக்ஷன் வச்சு கண்டிப்பாக ரெண்டு பேர் தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்கானுங்க. ஸோ அந்த மாதிரி டபுள் எவிக்ஷன் வச்சு ரெண்டு பேர் தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெண்டு பேர்ல வந்து இன்கேஸ் நல்லா கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்கணும், தப்பா விளாட்றானுங்களோ கரெக்டாக விளாட்றானுங்களோ அது மேட்டர் இல்லை. இன்கேஸ் கேம் விளாட்றவனுங்க ரெண்டு பேர் வெளியே போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வெறுப்பு அது. ஏன்னா உள்ள வந்து ஏதோ ஒரு கண்டென்ட் அவங்க மூலியமா வந்துட்டு இருக்கும். இந்த நாலு பீஸுங்க மூலியமா மோஸ்ட்லி கண்டென்ட்டே வரல. தர்ஷிகா கூட பரவாயில்லன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ கிரிஞ்சி லவ் கண்டென்ட் வருது, அது பிடிக்கல இருந்தாலுமே இருந்தாலும் அந்த நாலு பீஸுங்களை யாராவது ஒருத்தர் வந்து யாராவது ரெண்டு பேர் தூக்குனா பிரச்சனை இல்லைன்னு தோணுது.
ஆனால் இதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா கேம் விளாட்றவங்களே இந்த மாதிரி நாமினேஷனில் வன்மத்தில் வந்து நாமினேட் பண்ணுறது என்ன பொறுத்த வரைக்கும் ஒருத்தா தெரியலங்க. அதுலேயும் அந்த டப்பா அருண் நாமினேட் பண்ணும்போது ஏன் தான் எனக்கு அவ்வளோ காண்டு வருதுன்னு தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர் மேலே இந்த அந்த எந்த தப்பையுமே பார்த்தீங்கன்னா வெளியே பேசவே இல்லை. அதனால அதனாலே என்னன்னு தெரியல, ஆட்டிடியூடு அவனுக்கு ரொம்ப ஓவராக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் வருதுங்க. இது நான் அருணுக்கு மட்டும் சொல்லலை, யாருக்கெல்லாம் விஜய் சேதுபதி சப்போர்ட் பண்ணாரோ அவங்களோட ஆட்டிடியூட்லாம் இந்த வீக்கில் நீங்கள் பாருங்க, கண்டிப்பாக அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா எப்படி சொல்றது, இப்போ ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது வேற, அவங்க மேலே இருக்க எந்த குறையுமே பேசாமல் இருக்கிறதுன்றது வேற. இப்போ அருணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி விஷயத்தில் சப்போர்ட் பண்ணுறது ஓகே, வேலிட் பாயிண்ட் தான், கிச்சன் டீமுக்கோசம் சப்போர்ட் பண்ணாரு அப்படின்ற மாதிரி ஓகே ஒத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்குன்னு அருண் சைட்லேருந்து ஒரு குறைய கூட எடுத்து பேசவே இல்லை அப்படின்றது எல்லாருமே சொல்ற விஷயம் என்னன்னா, ஓகே நீங்க வந்து அருணுக்கு சப்போர்ட் பண்ண முடிவு பண்ணிட்டீங்க, அதுக்குன்னு இந்த பக்கம் மஞ்சரி மேல தப்புன்னு சொல்லிட்டீங்க, அதுக்குன்னு அருண் மேல எந்த ஒரு தப்புமே இல்லைன்னு நீங்க எப்படி புனிதர் மாதிரி கிட்டத்தட்ட ட்ரீட் பண்ணீங்களே அப்படின்ற மாதிரி தான் விஜய் சேதுபதி மேல அக்யூசேஷன் வச்சுட்டே இருந்தாங்க. ஆனால் விஜய் சேதுபதி கடைசி வரைக்கும் திருந்துற மாதிரி தெரியல. அவர் என்ன பண்ணணும்னு நினைச்சாரோ அதை மட்டும் தான் பண்ணாரு, மற்றவங்க கிட்ட என்ன பதில் வாங்கணும்னு நினைச்சாரோ அந்த பதிலை மட்டும் தான் வாங்கினாரு அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுதுங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது இது மட்டும் தான் தெரியுது. வன்மத்தில் வந்து ஒவ்வொருத்தரா நாமினேட் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஆனால் இந்த ஓப்பன் நாமினேஷன் வைக்கிறாங்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதுசாக இருக்குது. ஏன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா லிவிங் ஹாலில் வைப்பானுங்க, அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஆக்டிவிட்டி ஏரியாவில் வச்சு இந்த மாதிரி நாமினேட் பண்ணுறது கொஞ்சம் புதுசாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதுக்கப்புறம் வரப்போகிற வாரம்லாம் கண்டிப்பாக தெரியும், கண்டிப்பாக சொல்கிறேன், கலவரம் எக்கச்சக்கமாக இருக்க போது. இந்த வாரம் வீக்லி டாஸ்க் என்னன்னு தெரியல, ஆனால் எதுவாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக கலவரம் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிய போது. அதுலேயும் முத்துக்குமரனுக்கும் அருணுக்கும் பயங்கரமாக முட்டை போகுதுங்க. அதுவும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் மஞ்சரி சாச்சனா இருக்கல, இந்த ரெண்டு கேட்டகரியும் பக்கத்தில் சேர்த்துக்க மாட்டாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அவரும் தீபக்கும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது கூட மஞ்சரி பண்ற கேம் பிளே வந்து நல்லா இல்லை, அவங்க ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரும் தன் பக்கம் நம் நம்மளை வந்து எல்லாரும் பார்க்கணும் அப்படின்ற இன்டென்ஷன் கோசம் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. எனக்கு என்னமோ முத்துக்குமரன் கெஸ் பண்ணிட்டாருன்னு தோணுது. அதாவது மஞ்சரியோட கேம் பிளே என்ன, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனையை வந்து அவங்களே கிரியேட் பண்றாங்களோ அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவர் கெஸ் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் மோஸ்ட்லி எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, தயவு செஞ்சு விட்டுறா, உனக்கு வேணாண்டா அது, அதுங்க ரெண்டும் தான் உன் கேமை வந்து காலி பண்ணுதுடா அப்படின்ற மாதிரி தான் மோஸ்ட்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அனலைஸ் பண்ணியிருக்காருன்ற மாதிரி தான் தோணுது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரி வந்து ஒரு பிரச்சனையை ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணி அதை பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிக்கும் போது முத்து இந்த மாதிரி ஒரு நட- விஷயம் நடந்ததுல அப்படின்ற மாதிரி நடுவில் இழுத்து விட்டுறாங்க. இவன் உள்ள வந்து பேச ஆரம்பிக்கிறான். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒண்ணா சேர்ந்து சண்டை போடுற மாதிரி ஆயிடுது. ஒவ்வொரு சண்டையுமே இப்படி தான் கிரியேட் ஆகுது. அவங்க என்ன பண்றாங்க, அடுத்தவங்களை வந்து உள்ள கோத்து விட்டுக்கிட்டே இருக்காங்க, சப்போர்ட் தேடிக்கிட்டே இருக்காங்க. மஞ்சரி ஒரு சண்டைன்னு வச்சுக்கோங்களேன், இண்டிவிஜுவலாக போடணும், ஓகே நான் பேசுறேன் நீ பேசு, அதே மாதிரி நான் பேசுறேன் அப்படின்ற மாதிரி போடணும். அவங்க என்ன பண்றாங்க, பக்கத்துல சப்போர்ட் தேடி தேடிக்கிட்டே இருக்கும்போது முத்துக்குமரன் வந்தாருன்னா முத்து அப்படின்ற மாதிரி இழுத்து விட்டுறாங்க. ஸோ பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாயிடுது. அதுவும் முத்து உள்ள வந்தோன்னே இன்னொருத்தன் வந்துருவான், யாருன்னு உங்களுக்கே தெரியும், டபுக்கு டப்பா உள்ள வந்துருவான். இங்க முத்துன்ற பேர் வந்து முத்துவா எங்க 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 வாங்க நான் வரேன் அப்படின்ற மாதிரி வந்துருவான். அது ஏன்னு தெரியலங்க, உண்மையிலே சொல்ற வன்மத்தோட உச்சியில இருக்கான். அவனுக்கு எப்படா இவனை அடிச்சு காலி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கான். அதுவும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கைத்தட்டுல அருணுக்கு கொட்டுது. அது வந்து செட் ஆடியன்ஸ், அவங்க விஜய் சேதுபதி செட் பண்ண ஆடியன்ஸ் அப்படின்றது மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க கைத்தட்டணும்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அப்படியே எப்படி சொல்றது, சந்தோஷம் தாங்க முடியல. என்னடா நம்மளுக்கு இந்த அளவுக்கு கை தட்டுறாங்க, அவ்வளோதான் போல இருக்கு, இந்த வாரம் நம்ம பயங்கரமா மாஸ் பண்ணிட்டோம் போல இருக்கு அப்படின்ற மாதிரி எந்த ஒரு இதையுமே விஜய் சேதுபதி கேட்காததுனால தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ காண்டா எல்லாருமே பேசுனது. ஏன்னா முத்துக்குமரனுக்கும் அருணுக்கும் ஒரு கிளாஷ் வந்தது பார்த்தீங்களா. அதாவது இந்த மாதிரி உனக்கு வந்து அப்படி சொல்லி எந்த ஒரு டேலண்ட் டேலண்ட்டுமே இல்லை, வாய் மட்டும்தான் இருக்குது அப்படின்ற ஒரு கிளாஷ் வந்தது. ஸோ அதுக்கப்புறம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீசன் அப்படி தான் ஜெயிச்சாங்கன்ற ஒரு கிளாஷ் வந்தது. அது யார் மேலே தப்புன்னு சொல்கிறாரோ சரின்னு சொல்கிறாரோ ஓகே, அது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பிரச்சனையை பற்றி பேசணும் இல்லை. பாபா பாபான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டே போயிருந்தான். அவன் மார்க் பண்ணுறதை கூட இங்கே வந்து கேட்கல அப்படின்ற போது அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் வரீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. யோசிச்சு பாருங்க, ஒருத்தன் இவ்வளோ பேர் முன்னாடி எல்லாரும் முன்னாடி இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு இருக்கான் ஒரு இன்னொரு இன்னொரு கண்டஸ்டன்ட்டை. இவன் ஆனால் முத்துக்குமரன் வந்து அதுக்கு திருப்பி எதுவும் பேசலை, ஓகேங்களா. பாபா பாபான்னு அவன் மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கான். எனக்கு இது போதும் அருண், என்னோட டேலண்ட் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒருத்தன் அந்த மாதிரி இருக்கானா அதுக்கான காரணம் என்ன? ஓகே, இந்த வீக்கெண்ட்ல இவன் பண்றது தப்பான ஒரு வேலை தானே, தப்பான ஒரு செயல் தானே, அதை வந்து விஜய் சேதுபதி இல்லை ஹோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் பண்ணுவார் அப்படின்ற ஒரு காரணத்துக்கோசம் தான் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்க வந்து கொஞ்சம் அமைதியாக இருப்பான். நீங்கள் வீக்கெண்டில் அந்த பிரச்சனையை பற்றியே பேசாமல் அந்த பாயிண்டே எடுக்காமல் இருந்தீங்கன்னா அப்போ என்ன அதுலேருந்து தெரிய வரும்? ஓகே, அப்போ அவர் கேட்க மாட்டார் போல, நம்மளுக்கோசம் நம்ம தான் கேட்கணும் போல. இப்போ அவன் மார்க் பண்ணுறான்னா திருப்பி நம்மளும் மார்க் பண்ணணும் அப்படின்ற இன்டென்ஷன் தான் வருமே தவிர அப்படி அமைதியாக இருக்கணுன்ற இன்டென்ஷன் அவர் அமைதியாக இருக்கிறது எதுக்கோசம்? ஸோ வீக்கெண்டில் அவர் கேட்பாருன்றதுக்கோசம் தான். அவர் கேட்காதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிரச்சனை ஒவ்வொரு பிரச்சனையுமே பெருசாயிட்டு இருக்கு. இவனுக்கு வந்து கான்ஃபிடென்ட் இன்னும் அதிகமாயிடுச்சு. நான் அடிச்சு சொல்றேன், இந்த வாரத்தில் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்ல ரெண்டு முறை என்னமோ மார்க் பண்ணியிருந்தான். இந்த வாரத்தில் அது அதிகமாக இருக்கும்னு தான் தோணுது. ஏன்னா இவனுக்கு தெரிஞ்சு போச்சு, முத்துக்குமரன் அடிச்சா நம்மளுக்கு கிளாப்ஸ் வருது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. அது உண்மையிலே வரல, ஆனால் அவங்க செட் ஆடியன்ஸ் கை தட்டணும்னு அவன் வந்து நம்பிக்கிறான். ஆஹா, நம்ம வந்து பார்த்தோன்னா இவன் அடிக்கும் போது தான் பெரிய ஆளாக வரோம், இவன் ஒவ்வொரு தடவையும் இவன் அடிச்சு அடிச்சு நம்ம வந்து வளர்ந்துடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறான். ஆனால் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் ராஜா அவனுக்கு தெரிய போகுது என்ன சுச்சுவேஷன் நீங்க போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக இது வந்து முத்துக்குமரனை சப்போர்ட் பண்ணுறதுக்கோசம் பேசல, நீ யார் அடிச்சிருந்தாலும் இப்படி தான் பேசணும். ஏன்னா எப்படி சொல்றது, ஒரு டாஸ்க்கில் இவன் வந்து சரியாக விளையாடல, இவன் பண்ணுறது சரியில்லை அப்படின்னும் போது பாயிண்ட் அவுட் பண்ணால் பரவாயில்ல. எங்கே போய் எதை பற்றி பேசினாலுமே ஒருத்தன் பேர் மட்டும்தான் இவனுக்கு வருது அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இப்போ லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே ஒரு டாஸ்க்கு இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி பேசணும் அப்படின்னா அருணுக்கு வாயில வர ஒரே நேம் என்னன்னா முத்துக்குமரன்ற அந்த நேம் மட்டும் தான் வரும். அதை தவிர வேற நேமே வராது. ஏன்னா அவனுக்கு வேற நேமே தெரியாது. அவனுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ள பார்த்தீங்கன்னா எது பண்ணாலும் ஓகே முத்து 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 அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அவன் அதை வந்து மறக்கவும் முடியல அவனால. ஓகே, என்ன நம்ம எப்போ யார் என்ன கேட்டாலும் சரி, இப்போ ஓகேப்பா ஏன்பா பாத்ரூம்ல தண்ணி வரல, அது முத்து தாங்க காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றான் போல இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவன் வந்து உள்ள வந்து ஏறிடுச்சு அவனுக்கு. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணாலும் முத்து தான் அப்படின்ற மாதிரி ஒரு காரணத்தை வந்து சொல்லிடுவோம். அவனை சொன்னா மட்டும் தான் நம்மளுக்கு கைத்தட்டு வருது அப்படின்ற மாதிரி ஒரு இன்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வருது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இது வந்து உண்மையிலே வெஞ்சன்ஸ்ல வந்து உச்சத்துக்கு போயிட்டு இருக்கா, இல்ல அப்படிலாம் இல்ல ப்ரோ நார்மலா கேம் தான் ஆடிட்டு இருக்காங்க, நீங்க தான் அப்படி தப்பா நினைச்சுக்கிறீங்க அப்படின்னு நினைச்சாலும் பரவாயில்ல, கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆனா ஒண்ணு மட்டும் உண்மைங்க, நாமினேஷன் எப்படி பண்ணணும் எப்படி பண்ணக்கூடாது அப்படின்றத கிளியரா ஒவ்வொருத்தரும் பண்ணிட்டு இருக்கான். இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் பாத்தீங்கன்னா சத்யா ரஞ்சித்லாம் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு நாள் ஆயிடுச்சு. ஐம்பத்தி ஏழு நாளா இவங்களாம் ஒண்ணுமே பண்ணாம மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு உள்ள வந்து ஜம்முன்னு ஒரு வாழ்க்கை வாழ்றாங்களே, அதெல்லாம் கஷ்டங்க. யாராலையும் அப்படிலாம் வாழ முடியாது. யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பெரிய ஒரு ஷோ, இவ்வளோ பெரிய ஷோவில் உள்ள கண்டென்ட்டே கொடுக்காம, அதுவும் சத்யால பேசவே தெரியாம உள்ள வந்து ஒருத்தர் ஜம்முன்னு இருக்காரு. அவர் விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீச் ட்ரைனிங் கொடுக்குறாரு. இப்படி பேசணும் சத்யா, இப்படி பேசணும் சத்யா அப்படின்ற மாதிரி ஸ்பீச் ட்ரைனிங் கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா சத்யாவோட கெப்பாசிட்டி இருக்கு. ஆனால் ஒருத்தன் பேசவே தெரியாம ஒருத்தன் உள்ள உட்காந்துட்டு இருக்கான். அவனுக்கு ஹோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீச் ட்ரைனிங் கொடுத்து அவனை பேச வைக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒருத்தன் ஐம்பத்தேழு நாளாக சம்பளம் வாங்கிட்டு உள்ள ஜம்முன்னு வந்து இருக்கிற இடம் தெரியாம இருக்கணும்னு சொல்லுவாங்களே, அதுல நம்பர் ஒன்று பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தை விட மோசம் எனக்கு தெரிஞ்சு சத்யா தான்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா ரஞ்சித் கூட ஒரு ஒன்று ரெண்டு இடத்துல காமெடியாவது பண்ணுவார். இவருக்கு அந்த காமெடி கூட பண்ண மாட்டாரு. ரஞ்சித் கூட இனிஷியலாக காமெடி பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அடங்கிட்டாரு. இப்போ அந்த காமெடி சென்ஸ் கூட எதுவுமே இல்லாமல் தான் ரஞ்சித் இருக்காரு. ஆனால் அவரை விட மோசம் எனக்கு தெரிஞ்சு சத்யா தான். எந்த விதமான கண்டென்ட்டுமே அவர்கிட்ட இருந்து வரது இல்லைங்க. யோசிச்சு பாருங்க, ரெண்டு வாரம் கேப்டன் ஆனாரு. கேப்டன் ஆனதுக்கப்புறம் சத்யாவை நம்ம எந்த இடத்துல ஓகே சத்யா இதை பர்ஃபார்ம் பண்ணாரு அப்படின்றத மாதிரி யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயுமே இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஓகே இது இவன் விஷாலுக்கு வந்து சொம்படிக்கிறதும், அருணுக்கு வந்து சொம்படிக்கிறதும், மச்சான் அவன் பேசுறது கரெக்ட் தான் மச்சான், மச்சான் இவன் பேசுறது கரெக்ட் தான் மச்சான், மச்சான் இது இப்போ கரெக்ட் மச்சான், அடுத்தவங்களுக்கு வந்து ஆமாம் போகிறதுக்குனே ஒருத்தன் உள்ள உட்காந்துருக்கானா எனக்கு தெரிஞ்சு சத்யா தான் நினைக்கிறேன். ஆனால் எவ்வளோ ஜம்முன்னு இருக்கானுங்க பார்த்தீங்களா. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா இவனுங்க நாமினேஷனை ஒழுங்காக பண்ணுறது இல்லை. இன்கேஸ் நாமினேஷனை ஒழுங்காக பண்ணால் இந்த நாலு பேரில் டபுள் எவிக்ஷனாக இருந்தால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரஞ்சித்து சத்யாவும் காலி, இல்லை பவித்ரா ரஞ்சித்து சத்யா இவங்க மூணு பேரில் ரெண்டு பேர் காலி அப்படின்ற மாதிரி தான் தோணுது. கம்பல்சரி இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே கெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நடக்குதா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இவனுங்க வன்மத்துக்கு ஒரு அளவு இல்லாமல் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்து மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.